பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
PanIndiaNews channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட். இந்த சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண போறோம். இந்த இடத்துக்குள்ள வந்தாலும் அப்படியே பச்சை பசேல்னு ஒரு சென்னையில இருந்த ஃபீல் கிடையாது, ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற ஃபீல் கிடைக்குது. வாங்க போலாம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சொல்லும் போதே முழுமுதற் கடவுளுங்க. எந்த ஆலயத்துக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆலயத்துக்கு யாருக்கு கடவுள் இருக்காரோ சாமி கும்பிட போவோம். அது மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்தின்னு வந்தாலே சிலைகள் எல்லா இடத்துலயும் வித்துட்டு இருப்பாங்க. வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடுறது ஒரு இயல்பான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் கொழுக்கட்டை. ஆனா அந்த கொழுக்கட்டை நம்ம வீட்டுல செய்யும் போது அம்மாக்கள், அக்காக்கள், மனைவிமார்கள் அவங்க சமைக்கும் போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். ஆனா அதே ஒரு ஷெஃப் ஒரு ரெசார்ட்ல சமைச்சா, ஒரு ஹோட்டல்ல சமைச்சா அந்த ஷெஃப் என்னமோ ஒரு பெக்யூலரா என்னமோ பண்ணிருப்பாங்க ஒரு யோசனை வருமா? ஏன்னா அவங்க டேஸ்ட் அப்படி இருக்கு இல்லையா? அந்த கொழுக்கட்டை ஒரு ஷெஃப் பண்ண எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்ல லொக்கேட்டா இருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட். வாங்க நம்மளுடைய ஷெஃப் எந்த அளவுக்கு கொழுக்கட்டை செஞ்சு அசத்த போறாருன்னு வாங்க. சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல எப்படி இந்த நேச்சர், இந்த லொகேஷன் பச்சை பசேல்னு அழகா இருக்கோ, பெஸ்டா இருக்கோ, அதே மாதிரி இந்த சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டுடைய செஃப் தினேஷ் நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அதுவுமா ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைல்ல கொழுக்கட்டை செய்யறதுக்கு தயாரா இருக்காரு. அவரும் ரெடியா இருக்காரு, நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? Welcome பண்ணிடலாம். Chef Dinesh, please welcome to the show. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
Happy Vinayagar Chaturthi.
Okay chef, நம்ம தமிழ்நாட்டுல கொழுக்கட்டை, ஓகே நார்த்ல வரும்போது மோதக்.
யா, கொழுக்கட்டை.
ஓகே, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? கொழுக்கட்டை வீட்டுல எல்லாம் செஞ்சு அசத்திருக்கீங்களா ஃபேமிலிக்கு?
கண்டிப்பாக எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் ஃபேமிலியாக இருந்து அத்தன்டிக்காக அதில் சாப்பிட்டது இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம்.
Super super super. Okay Dinesh, நீங்க சொல்லுங்க என்னென்ன தேவை, மெயின் இன்கிரீடியன்ஸ் என்னென்ன தேவைன்னு கொஞ்சம் சொல்லுங்க நம்ம நேயர்களுக்கு.
மெயினாக சிம் சிம்பிள் ரெசிபி தான். இப்போ அரிசி மாவு, hot water, salt, sugar.
okay okay, இது ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணணும்னா எவ்வளவு குவான்டிட்டி தேவைப்படும்?
சும்மா ஒரு five hundred half K G half K G நீட்டாக
Half K G.
ஓகே, இது வந்து விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான் கொழுக்கட்டை செஞ்சு ஸ்வீட் சாப்பிடணுங்கிறது இல்ல. நார்மல் டேஸ்ல கூட உங்க குழந்தைங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு அசத்த போறீங்க. ஸ்வீட் தானே, ஸ்வீட் எடு கொண்டாடு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா செஃப்?
யா,
ஓகே, எத்தனை வருஷமா இங்க ஒர்க் பண்றீங்க?
நீங்கள் ஒரு டூ இயர்ஸாக யா கண்டிப்பாக
டூ இயர்ஸா இருக்கீங்க. சூப்பரா அட்டகாசமா கலக்க போறீங்க. ஓகே, நம்ம நேர்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன தேவைப்படும்?
கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்து
ரைஸ் ஃப்ளோர். இது வந்து டோட்டலா எத்தனை பேருக்காக நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க?
இது வந்து நாலு பேர் இருக்காங்க.
நாலு பேருக்கு. குவான்டிட்டி two hundred gram.
குவான்டிட்டி வந்து two hundred gram.
First ஃபுல்லாவே போட்டுருவீங்களா?
ம் ஃபுல்லாக
ஓகே, நைஸ். ஒரு அஞ்சு பேருக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ல உங்களுக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுட்டாரு. இவர் மாதிரியே நீங்களும் வீட்டுல செஞ்சு அசத்த முடியும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அதுக்கப்புறம்
இது ரைஸ் ஃப்ளார். இது ரைஸ் ஃப்ளாரில் வந்து ஹாட் வாட்டர் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
okay okay chef, hot water.
இதில் என்னென்ன போட்டிருக்குன்னா சுகர், சால்ட்டு, கொஞ்சமாக வந்து கேரமல் powder.
Okay, super. Okay chef, அரிசி மாவு, அப்புறம் இது
ம் இது வந்து உள்ள ஸ்டஃபிங்கு.
உள்ள ஸ்டஃபிங்க்கு, இது
ம் இது வந்து அடுத்ததுக்கு நம்ம செய்கிறது. இது ஒயிட்டில் பண்ணுறோம்.
அடுத்தது செய்யறதுக்கு.
இது
ஓகே, எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும் செஃப்? சுடுதண்ணியில இது மிக்ஸ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சா போதும்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும்.
என்ன மக்களே புரியுது இல்ல? ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அரிசி மாவு, சர்க்கரை, அப்புறம் என்னென்ன, அப்புறம் சுடுதண்ணியோட சர்க்கரை, உப்பு, அவ்வளவுதான் இல்லையா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறீங்க. நல்லா மாவு பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா டீப்பா ஊறினதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணும் செஃப்?
நெக்ஸ்ட்டு வாட்டர் எடுத்து
பாருங்க எப்படி ரெடியா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே க்ளோஸ் அப்ல தம்பி, செம்மையா இருக்குல்ல? அவ்வளவு சாஃப்டா சுடுதண்ணில வைக்கிறதுக்கு காரணம் என்ன செஃப்?
அதான் சாஃப்ட்னஸ் கண்டிப்பாக.
சாஃப்ட்னஸ் வேண்டிதான். ஓகே, அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்த ப்ராசஸ் என்ன?
அடுத்த நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம்.
ஸ்டஃப் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்
ஓகே, என்ன மக்களே, விநாயகர் சதுர்த்தி அதுவுமா கொழுக்கட்டை சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அது விநாயகர் சதுர்த்தியில மட்டும் தான் சாப்பிடணுங்கிறது இல்ல, நார்மல் டேஸ் வீக்கெண்ட்ல கூட பண்ணலாம். ஓகே செஃப், நீங்க அப்படியே இதை செஞ்சுக்கிட்டே பேசிக்கிட்டே பண்ணலாம்.
கண்டிப்பாக. ஏ
நம்ம நார்த்ல மோதக வரும்.
ஆ ஆமாம்.
ஓகே, அங்க நார்த்ல மோதகு, நம்ம சவுத்லன்னு வரும்போது கொழுக்கட்டை வந்துடும்.
ம் என்னுடைய ஃபேவரட் எப்போதுமே கொழுக்கட்டை தான்.
உங்களுடைய ஃபேவரட் என்ன? கொழுக்கட்டை தான். ஓகே, யார்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டீங்க இந்த கொழுக்கட்டை மேக் பண்றது?
எங்கள் அம்மாச்சி கிட்ட.
அம்மாச்சி கிட்ட.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க இன்னும் டேஸ்டியா பண்ணுவாங்க போல இருக்குதே இல்லையா? சரி, செஃப் ஆகணும்னு எங்க இருந்து இன்ஸ்பிரேஷன் எல்லாம் வந்துச்சு உங்களுக்கு?
எங்கள் மாம் அம்மா.
அம்மா கிட்ட இருந்து.
ஆமாம்.
நைஸ். ஓகே, இது மோதக வந்து இந்த ஷேப்புக்காக இல்லையா?
ஏன் சேஃபுக்காண்டி.
ஓகே, மக்களுக்கு காட்டுறீங்களே எப்படி ஸ்டஃப் பண்ணணும் பாருங்க மக்களே.
ம்
அந்த பிசைஞ்சு வச்ச மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை உள்ள ஸ்டஃப் பண்ணிட்டு அந்த மோதக மேக்கர் இருக்கு, அந்த மோதக மேக்கர் நடுவு வச்சு ஜஸ்ட் பிரஸ் பண்ணா போதுமா?
ப்ரெஸ் பண்ணால் போதும்.
ஓகே, நைஸ். இது ஈஸியா வேலை முடிஞ்சிடும் இல்லையா செஃப்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. முன்னா இது டெக்னாலஜி.
ஓகே, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லையா?
யா,
நைஸ்.
உள்ள ஸ்டஃப் வைக்கிறக்காண்டி கொஞ்சம் இருக்கும்.
ஓகே சரி, சொல்லுங்க, உங்களுக்கு எது கொழுக்கட்டை தான் ஃபேவரட்ன்ட்டீங்க. ஆனா நம்ம நார்த்தோடைய மோதக பத்தி உங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாவது விஷயம் தெரியுமா?
நமக்கு சவுத்து தான்.
சவுத்து தான் இல்லையா?
ஆமாம்
ஆனா செஃப்ங்கிறதுனால எல்லா இடத்துலயுமே ஒரு ரவுண்டு தான்.
கண்டிப்பாக.
ஓகே, எப்படி நம்ம கொழுக்கட்டை கூட பண்றோமோ அதே மாதிரி தான் மோதகலையும்.
ஆமாம்.
ஓகே, இந்த ஸ்டஃப் என்னென்ன செஃப்?
இது வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுக்கிட்டு ஃபைனாக அது அது வந்து வெள்ளை எள்ளு, கருப்பட்டி, லைட்டாக சுகர் சிரப் போட்டு ஸ்டஃப் இது ரெடி பண்ணி.
ஓகே ஃபைன். ஓகே, எள்ளு, கருப்பட்டி, ஓகே, சுகர் சிரப்போட நல்லா இருக்கு. நல்லா ஸ்டஃப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஷேப் வந்துச்சா முடிஞ்சுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, ஆனா மோதகக்கு ஜாஸ்தி நம்ம ஸ்டஃப் வைப்போமா இல்ல கொழுக்கட்டைக்கா?
மோதகம் கண்டிப்பாக.
மோதகத்துக்கு தான் ஜாஸ்தி தேவைப்படுது.
ஆமாம்.
ஓ நைஸ், வித்தியாசமா இருக்கே.
ஆனா மோதகன்னு சொல்லும் போது நார்த்ல தான் நிறைய ஃபேமஸ் மக்களே. ஆனா நம்ம ஊர்லன்னு வரும்போது கொழுக்கட்டை தான். நீங்க எத்தனை கொழுக்கட்டை அப்படியே அசால்ட்டா முழுங்குவீங்க?
கண்டிப்பா. நான் ஒரே வாயிலனா ரெண்டு முழுங்கலாம்.
கலக்குறீங்களே. ஆனா மோதகெல்லாம் பிடிக்கும்.
பிடிக்கும், எல்லாமே சாப்பிடுவேன்.
ஓகே ஃபைன்.
செப்பு இல்லை, எல்லாமே சாப்பிட்ருக்கேன்.
கிராண்ட் ரெசார்ட்டுக்கு வர்றவங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு அசித்திருக்கீங்களா?
கண்டிப்பா. ஆமாம். இன்னைக்கு இன்னைக்கு
இல்ல நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்ப மட்டும் தானே, இல்ல நார்மல் டேஸ்லயே பண்ணுவீங்களா?
நார்மல் டேஸ்லையும் பண்ணுவோம்.
ஸ்வீட்னு ஏதாவது வெரைட்டியா கொடுக்கும்போது.
ஸ்வீட்டு வெரைட்டி வெரைட்டி ஃபுட்டு எப்போதுமே இருக்க மாட்டேன்.
Nice nice nice. Okay, modak ready ஆயிடுச்சுங்களா?
முதல்ல ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ஈஸிங்க. அப்படியே சிம்பிளா அந்த மேக்கர் வச்சுக்கிட்டு, மோதக மேக்கரை வச்சுக்கிட்டு அந்த பெஸ்ட் வச்ச மாவை வச்சாரு, அதுக்கப்புறம் ஸ்டஃப்டு வச்சாரு ஸ்வீட்டு, அந்த தேங்காய்.
ஓப்பன் பண்ணலாமா? ரெடி ஆயிடுச்சு.
ஓபன் பண்ணலாமா? க்ளோஸ்ல வாங்க, க்ளோஸ்ல வாங்க. மாயம் இல்ல, மந்திரம் இல்ல, ஒன்லி டேலண்டா. வரே வா, கியா பாத் ஹை, கியா பாத் ஹை பாய், பஹுத் படியா.
ஆ, நீட்டாக வந்துடுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா ரெடி ஆயிடும்.
சூப்பரா இருந்துச்சுங்க. என்ன ஷேப்பா வந்துச்சு பாருங்க. ரெடி ஆயிரும். ஓகே, ஃபர்ஸ்ட் நார்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, மோதகத்துல இருந்து.
அவ்வளோ. ம் ம் கண்டிப்பாக.
ஓகே, அடுத்து கொழுக்கட்டைக்கு போயிடலாமா? நம்மளுடைய ஃபேவரட்.
ம் கொழுக்கட்டை
ஓகே, அதுக்கு ஏதாவது கொழுக்கட்டை மேக்கர் வச்சிருக்கீங்களா, கையில பிடிச்சிப்பீங்களா?
அது கையிலே பிடிச்சிக்கலாம். அதுதான் வந்து நம்ம பாரம்பரியம், ஆத்தென்டிக்.
பார அங்க நிக்குது பாத்தீங்களா நம்ம பாரம்பரியம், கையில வர்றதுதான்.
எவ்வளோ மிஷின் வந்தாலும் அந்த அந்த டேஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகும்.
ஓகே, ஃபுல்ஃபில் ஆகும். இதுதான் கையில மேக் பண்றதுக்கும் ஒரு மேக்கரை வச்சு யூஸ் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா செஃப்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, என்ன தேடுறீங்க?
இப்போ வந்து இதே ஃப்ளாரில் இது
அதேதான். ஓகே, மாவு ரெடியா இருக்கு. நெக்ஸ்ட்,
இது வந்து நம்ம சுகர் சிரப் காக்கி வச்சுருவோம். இது வந்து இது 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 க கருப்பட்டி வெல்லம் ரெண்டையுமே மெல்ட் பண்ணி ஹாட் வாட்டர் வச்சு மெல்ட் பண்ணிட்டு ம்
ஓ சுகர் சிரப் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கு. ஓகே ஓகே, கருப்பட்டி வெல்லம் இல்லையா? எவ்வளவு குவான்டிட்டி அஞ்சு பேருக்குன்னு நம்ம இது பண்ணும்போது?
அஞ்சு அதான் சேம் ம் சேம் போதுமான அளவு, நம்ம தேவையான அளவு.
சேம் குவான்டிட்டி தான். ஓகே, போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். ஓகே,
இப்போ ஒருத்தவங்க ரெண்டு சாப்பிடுவாங்க, அஞ்சு சாப்பிடுவாங்க.
பாத்தீங்களா? இப்போ ஒவ்வொருத்தர் சிங்கிள் ஆளாவே ஒரு நாலஞ்சு சாப்பிடுவாங்க. இல்ல ஃபேமிலி ஒரு அஞ்சு பேருக்கு சேர்த்து பண்ணணும்னா ஒரு பதினஞ்சு இருபது எல்லாம் மேக் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி உங்களுக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி பெசஞ்சு வச்சுக்கலாம்.
ம்
சூப்பர், பார்க்க அழகா இருக்குதே. Nice, super. பக்கத்துல வச்சுக்கலாம். நல்லா பசஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இது நல்லா மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ம்
ஓகே, அரிசி மாவு, அந்த அரிசி மாவுல நீங்க பிசைஞ்சு வைக்கும் போது உங்களுக்கு வந்து சுகரும் சால்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் கருப்பட்டி சிரப் ஓகே ரெடி பண்ணி வச்சிருக்காரு, அதுவும் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு சூப்பரான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி ஆகும். சூப்பர்ல செஃப்.
யா சூப்.
செஃப் அப்படியே பாடிக்கிட்டே ஏதாவது குக் பண்ணுவீங்களா? இப்போ நீங்க கிச்சன்ல இருக்கீங்க, அந்த ஃபீலுக்கு எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
கேமரால எதுவும் கிடையாது.
இந்த ரேஞ்சு வந்துட்டாலே ரேஞ்சு வந்துட்டாலே அந்த கிச்சன் தான், செப்பரேட் ஸ்பேஸ்லாம் கிடையாது.
அங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு பாட்டு ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே நீங்க பண்ணுவீங்களா இல்லையா?
பாட்டு பாட்டு பண்ணுவோம், டான்சிங் டான்சிங் பண்ணலாம்,
ஒரு பாட்டு எடுத்து விடுங்களேன். டான்ஸ் வேணா, இடம் சின்னதா தான் இருக்குது.
இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ட்ரை பண்ணுங்களேன்.
பாட்டு எனக்கு அந்த அளவுக்கு வராது.
ஏதோ ஒரு விநாயகர் பாட்டு.
குக் பண்ண சொல்லுங்க, எவ்வளவு எவ்வளவு நாள் குக் பண்றேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிங்கர் யாரு? இல்ல ஏதாவது மியூசிக் டைரக்டர் யாரு?
அஹ் இளையராஜா.
இளையராஜா.
ஐயா
ஒரு இளையராஜா பாட்டு பாடிக்கிட்டு சமைச்சீங்கன்னு வைங்க, நம்ம நேயர்களுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும்.
அப்படியா?
ஆ ட்ரை பண்ணுங்க. கமான் கமான் ஜி, எடுத்து விடுங்க. அப்படியே பாடிக்கிட்டு
ஐயோ,
அதை அடுத்த ஷோல பாத்துப்போம்.
ஆமாம், நெக்ஸ்ட் ஷோ கண்டிப்பாக பாடுறேன்.
ஓகே, சிங்கிங் கம் குக்கிங்ல அதை பாத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க பாத்தீங்க மோதகம் முடிஞ்சிருச்சு. மோதகம் எவ்வளவு ரெடியா சூப்பரா வந்துச்சு பாத்தீங்களா? இந்த மோதகம் ஷேப்பு எவ்வளவு அக்யூரேட்டா வந்திருக்கு பாருங்க. இந்த அக்யூரேசிக்கு காரணம் இந்த மோதக் மேக்கர் தான். ஓகே, இதுக்கு காரணம் இந்த மோதக் மேக்கர். ஆனா கொழுக்கட்டைன்னு சொல்லும் போது இவருடைய ஃபேவரட்ல எல்லாருடைய ஃபேவரட்டா இருக்கிறதுக்கு காரணம் கையிலேயே நம்ம மேக் பண்றோம். அதனால டேஸ்டும் மாறாது, கை பக்குவமும் அப்படியே இருக்க போது. ரெடி ஆயிருச்சு, நல்லா பிசைஞ்சிட்டாரு. ஓகே, எவ்வளவு நேரம் இதே மாதிரி ப்ராசஸ் நடக்கும் செஃப்?
இது நல்லா மிக்ஸ் நல்லா பண்ணாதான் எல்லாம் சுகர் எல்லா பக்கம் போயிட்டு நல்லா இதாகும்.
ஓகே, மிக்ஸ் அப் ஆகும், கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பாக அவ்வளோதான், நல்லா கண்டஸ்டன்ஸ் வந்துச்சு.
ஓகே செஃப், செம்மையா பிசைஞ்சு வச்சாச்சு, ரெடி ஆயிருச்சு.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்போ அடுத்த ப்ராசஸ் என்ன? மக்களை காட்டிடலாம்.
ம்
மக்களே பாத்தீங்களா எந்த அளவுக்கு கொழுக்கட்டைக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு செஃப் கைவண்ணத்துல எப்படி கொழுக்கட்டை டேஸ்டியா அத்தன்டிக்கா வருதோ அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு செஞ்சு அசத்த போறீங்க. Next step chef,
okay. இதுக்கு வந்து நம்ம மிக்சிங்லேயே எல்லாம் போட்டுருவோம். தேங்காய் வந்து பொடிசாக சாப் பண்ணிக்கிட்டு அதை அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாமே சேம் ப்ராசஸ்.
அது ஃபர்ஸ்ட்ல வந்துருச்சு. ஓகே, அடுத்து எள்ளு எல்லாமே. ஓகே, ஆ பிடிக்கிற ஸ்டைல க்ளோஸ்அப்ல விட தம்பி, அது பிடிக்கிற பிடியிலேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அட்டகாசமா அது வரப்போகுதுன்னு கொழுக்கட்டை.
இது வந்து பிடிக்கிற ஸ்டைல் தான். ம் ஆமாம், நார்மலாக கொஞ்சம் அப்படியே லைட் அப்படி
ஓகே, நைஸ். ஃபர்ஸ்ட் ரவுண்டு, அதுக்கப்புறம் நானும் ட்ரை பண்ணிட்டா நானும் ட்ரை பண்ணிட்டா.
க ஸோ
ஓகே, தண்ணி நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா
ஓகே, நானும் ட்ரை பண்றேன். ஓகே செஃப், எவ்வளோ எடுக்கணும்?
சும்மா லைட்டாக கொஞ்சம்.
ஓகே கொடுங்க. ம், ஃபர்ஸ்ட்டு ரோல் பண்ணுமா?
ம் ரோல் பண்ணிக்க, நல்லா ரோல் பண்ணிக்க.
ஓகே, ரெண்டு கையிலையுமா?
ஆ அதுதான் அப்படியே அப்படி சென்றாச்சு ஒரு லைட் லைட்டாக.
ஓகே ஃபைன். அடுத்து சென்டரை வச்சு ஒரு ப்ரெஸ்.
ஆ அவ்வளோதான், சிம்பிள்.
ஏய், கொழுக்கட்டை ரெடிப்பா, சூப்பர்யா. எனக்கே செஃப் அட்டகாசமா சொல்லி கொடுத்தாரு. அப்போ உங்க வீட்டுல இருந்துட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாம் இல்லையா?
அவ்வளோ ரெடி ஆகிடுச்சு, நீட்டாக.
சூப்பர். இதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணிடணுமா?
அப்படியே எடுத்து ஸ்டீம் பண்ணலாம்.
அப்படியே எடுத்துட்டு எங்க வைக்கிறது?
இந்த தனியாக ஒரு பவுல் ம் அது வச்சு அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணிக்க வேண்டியது.
ஏ பவுல், அந்த பவுல் ரெடியா இருக்கு. ஆமா வாங்க, சூப்பர். இந்த மாதிரி வாங்க ஸ்டீம் பண்ணிக்கலாம். அப்படியே ஒண்ணுனா எடுத்து ரவுண்ட் பண்ணிட்டு எவ்வளவு ஸ்டீம் பண்றீங்களோ ஸ்டீம் பண்ணி முடிச்சுக்கலாம்.
அவ்வளோ அவ்வளோ பண்ணி ம் கண்டிப்பாக.
ஓகே செஃப், பாத்தியா செஃப் இவ்வளோ ஈஸியா சொல்லி கொடுக்குறீங்களே,
எனக்கு ஈஸியாக எங்க சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஆனா நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க. Super super super, nice. Okay, அடுத்த ஸ்டெப் போயிடலாம்.
okay. ம் அடுத்து ஸ்டீம் பண்ணுறதுக்கு போகிறோம்.
அடுத்த ஸ்டெப் ஸ்டீம் பண்றது போயிடும். மக்களே, இதெல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஸ்டீம் பண்றது. எப்படி மோதகம் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சாரு, அதே மாதிரி கொழுக்கட்டையும் எடுத்து புடிச்சு வச்சாச்சு. இப்போ ஸ்டீம் பண்ற ப்ராசஸ் தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ். PanIndiaNews சேனல்ல விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எக்ஸ்க்ளூசிவா எப்படி கொழுக்கட்டை செய்வதுங்கிறது நம்மளுடைய செஃப், அதுவும் சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டுடைய செஃப் தினேஷ் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டினியூ பண்ணலாமா? வாங்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஸ்டெப் எப்படி செஃப்?
ஸ்டீமர் ஸ்டீம் பண்ணி எடுத்துட வேண்டியதான், அவ்வளோ.
ஸ்டீம் பண்ணி எடுத்தணும். இந்த ஸ்டீமர்ல இலை வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
அந்த ஃப்ளேவர் பனானா ஃப்ளேவரில்
சூப்பர்ல, நம்ம சவுத் இந்தியன் ஃபிளேவர் அதுல இலையில தான் ஃபர்ஸ்ட் நிக்கும்.
கண்டிப்பாக எல்லாம்.
ஓகே போயிடலாமா? இப்போ அப்படியே வச்சுட்டு நம்ம ஸ்டீம் பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
ம் கண்டிப்பாக.
இது மோதக ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம், அதாவது ஒரே ஸ்டீமர்லேயே வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் கிடையாது.
ஒரே ஸ்டீமர்ல எல்லாமே. நைஸ். ஓகே, மோதக் வந்து மக்களே, மோதக வந்து நார்த்ல ஃபேமஸ். எப்படி நம்ம நார்த்ல பத்து நாளைக்கு வந்து ஓகே நான் வச்சுக்கிட்டேன், நான் பிடிச்சது கண்டென்ட்டுக்கு வரேன், அதுக்கு முன்னாடி இது வச்சிடுறேன்.
ரன்னிங் ஒன்று எடுத்து வச்சுருங்க.
ஓகே, எப்படி அப்படியே ஸ்ட்ரைட்டா முடியலாமா?
ஆமாம், அது மட்டும்தான்.
Okay
Just fifty to twenty நிமிஷம் ரெடி ஆயிடும்.
ஓகே, அது ரெடி ஆயிட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு கண்டென்ட்டுக்கு போலாம். இப்போ கணேஷ் உற்சவ் நம்ம நார்த்ல பாத்தீங்கன்னா பத்து நாளைக்கு தொடர்ந்து நடக்கும். அங்க ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். லால்பாக் கணபதி இல்லாம கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியான்னு பத்து நாள் கொண்டாடுறாங்க நார்த்ல. அதே மாதிரி எல்லா இந்து வீட்லயும் வந்து விநாயகர் சிலையை வச்சுக்கிட்டு வழிபாடு செய்யறது நார்மலான விஷயம் கிடையாது. அந்த பண்டிகை காலத்துல ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவோம். ஆனா அதை விட முக்கியமான விஷயம் கொழுக்கட்டையும் அவங்களுக்கு மோதகம். நார்த்ல மோதகம், நமக்கு கொழுக்கட்டை. அந்த ஸ்பெஷல் தான் நம்மளுடைய தினேஷ் செஃப் சொல்லி கொடுத்திருக்காரு. எப்படி பண்ணுங்கிறது வீட்லயும் குழந்தைங்களுக்கும் பண்டிகை காலம் மட்டும் இல்லாம நார்மல் டேஸ்ல செஞ்சு அசத்தலாம். ஓகேவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது பிப்டீன் மினிட்ஸ் டீம் ஆகும் chef.
ஏ அவ்வளோதான்.
Okay, PanIndiaNews channel Vinayagar Chaturthi celebrate பண்ண சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல லொக்கேட் ஆயிருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். பதினஞ்சு நிமிஷம் ஸ்டீம் ஆயிட்டு இருக்கு. இந்நேரத்துக்கு ரெடியா இருக்கும்ல?
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
ஓகே, எப்படி கண்டுபிடிக்கும்? டைமிங் பேஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிப்போமா இல்ல எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக டைமிங் ஸ்பேஸ் தான்.
டைமிங் பேஸ் தான்.
டைமிங் ஏ அக்யூரேட்டாக.
பிப்டீன் மினிட்ஸ் அக்யூரேட்டா முடிஞ்சா போதும். ஓபன் பண்ணிடலாமா மக்களே?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கொழுக்கட்டையும் மோதகம் பதினஞ்சு நிமிஷம் ஸ்டீம் ஆயிட்டு இருக்கு. பர்ஃபெக்டா வெந்திருக்கும். பாப்போமா? ஓபன் பண்ணிடலாமா? நான் ஓபன் பண்ணிட்டேன்.
பண்ணுங்க.
இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வரே வா, கியா பாத், சூப்பர். எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க. Okay fine. இதை வெந்திருக்கா இல்லையாங்கிறது எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் செஃப்?
பார்த்தாலே கண்டுபிடிச்சோம். அந்த ஸ்ட்ரக்சரு சேஞ்ச் ஆகிருக்கும்.
ஓகே
நம்ம இதில் வேகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு ஸ்ட்ரக்சர் பார்த்து கண்டிப்பாக.
ஓகே, டேஸ்ட் பண்ணிட்டா? ஓகே கொடுங்களேன். ஆர்வமா இருக்கேன். வீட்ல எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம் மோதக, ஆனா கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம். ஒரு செஃப் கையால ஆத்தென்டிக் டேஸ்ட்ல எந்த அளவுக்கு அட்டகாசமா டேஸ்டியா இருக்குன்னு இப்போ நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன் பாருங்க. அதுவும் சத்தியம் கிராண்ட் ரெசார்ட்ல செஃப் தினேஷ் கையால, அதுவும் பச்சை பசேல்னு அந்த சீனிக் பியூட்டில இந்த கொழுக்கட்டைய விநாயகர் சதுர்த்தி அதுமா டேஸ்ட் பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. ம் சூப்பர் தலை, கை கொடுங்க. அட்டகாசமா செஞ்சு வச்சுட்டீங்க, சூப்பர்.
Thank you.
அதுவும் அந்த ஸ்டஃப் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே நாக்குல நிக்குது.
கண்டிப்பாக நிற்கும்.
கண்டிப்பா நிக்கும், கை வண்ணம் அப்படி. இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான கொழுக்கட்டையும் மோதகம் நீங்க உங்க குழந்தைங்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் பண்டிகை காலம் மட்டும் கிடையாதுங்க, நார்மல் டேஸ்லயும் செஞ்சு அசத்தலாம். நம்மளுடைய சத்தியம் கிராண்ட் ரெசார்ட்டும் அங்க வேலை பார்க்குற நம்மளுடைய செஃப் தினேஷும் செஞ்சு அட்டகாசமா கொழுக்கட்டை மேக் பண்ணி கொடுத்தாங்க. மீண்டும் ஒரு சூப்பரான கிச்சன் ஷோல உங்களை நான் மீட் பண்றேன். விநாயகர் சதுர்த்தி விஷயம் சொல்லி அமலாமா? Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi to all.